அடாடாடாடா, ஆரம்பமே இப்படியா? வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர நாகராஜனோட பட்டி தான் வந்திருக்கோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா எட்டயபுர குட்டிகள் அதிகமாக கொண்டாடுவார். இன்னைக்கு குட்டிகள் வரது கம்மியாக தான் இருக்குது. என்ன காரணம் என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே அண்ணன்கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தாங்க, விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுதுங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
பதினஞ்சு குட்டிகள்.
ஆமாண்ணா, எட்டயபுரத்துல இருந்து ஒரு நாற்பது குட்டி எடுத்துட்டு வந்தேன்.
சரிங்க.
இருபத்தஞ்சு குட்டி வீட்லயே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா.
இருபத்தஞ்சு குட்டி வீட்லயே எடுத்துட்டு போயிட்டாங்க.
வீட்லயே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் பொட்டு குட்டியா வந்து பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி சரி. ஆ இன்னைக்கு வந்து இப்போ கைவசம் எத்தனை குட்டிகள் இருக்குங்க? எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம், எல்லாமே மேய்ச்சல் தரலாம்.
மேய்ச்சல் தரத்துல தான். அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்த்துலாம்ண்ணா.
அப்படியே பார்த்தோம்னா ஒரு குட்டி அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம்.
பாஸ் வணக்கம் பாஸ்.
வணக்கம் வணக்கம் அண்ணா. வணக்கம். ஆ சாப்பிட்டாச்சு. ஆ இது என்ன கரும்பொட்டுங்களா?
ஆமாம் ஆமாம்
எட்டயபுரத்திலே கரும்பொட்டு. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா, இது பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொன்னா.
நாலு ஐநூறு சொல்கிறீங்க. ஆ மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரோம். ஆமாண்ணா.
எத்தனை மாதம் இருக்குண்ணா அதுக்கு?
அண்ணா ரெண்டு மாதத்துக்கு குட்டிண்ணா.
ரெண்டு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா நாலு முந்நூறுலாம் கொடுக்கலாம்ண்ணா.
நாலு முந்நூறு.
நாலு முந்நூறுலாம் கொடுக்கலாம்.
சரிண்ணா. ஆ, இது வந்து இப்போ தலை கடிக்குமா இல்லை மேறு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தலை கடிக்கிறது ஏற ஏறமயிடுவேன்.
தலை கடிக்கிற கண்டிஷன் ஏற மேயும்.
பால் காட்ட வேண்டியதில்லை, இறமையிடுவேன்.
ஓ, அப்போ மேய்ச்சல் தரம் தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து நாலு முந்நூறு ஃபைனலுங்களா?
ஆமாம், நாலு முந்நூறு போயிடும்.
ஆ, இது என்ன அடிக்கரிஞ்சியில் சேருமா இல்லை கரிஞ்சி?
கரிஞ்சிண்ணா இது. கரிஞ்சி.
புல் கருப்புல் இருக்கு, மேலே செம்பட்டை வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரிஞ்சிண்ணா.
ஆ, இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது அஞ்சு ரூபா சொன்னா.
அஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாண்ணா, கிடாய்ங்க.
கிடாய்ங்களா? இது வந்து இப்போ சண்டைக்கு யூஸ் பண்ணுறனால பண்ணலாமா?
ஆமாம், சண்டைக்கு தானே இது அதிகமாக யூஸ் பண்ணுறேன்.
சண்டைக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் பார்க்குற கலரு ஆள் பெருசாச்சுன்னா நல்லா டார்க் கலராக வந்துடும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா நாலு ஏழுநூறுனா கொடுப்போங்கண்ணா.
நாலு ஏழ்நூறு.
ஆமாண்ணா,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இன்னொரு நூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
நூறுரூவா கம்மியாக நாலு அறநூறுனா கொடுக்கலாம்.
ஆறுநூறுவா கொடுக்கலாம்.
ஆள் இப்போ பார்த்தீங்கன்னா முறைச்ச மாதிரியே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு ஆள். ஓகே, அடுத்துண்ணா அடுத்து அடிக்கரிஞ்சி.
அடிக்கிறதுண்ணா கிடாய் தாண்ணா.
ஆ, இதே கடாய்ங்களா? எல்லாமே கடா குட்டி தான் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா அஞ்சு ரூபா சொன்னா.
அஞ்சு ரூபா.
ஆமாண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு நம்மளுக்கு.
அண்ணா இதெல்லாம் ஒரு எழுபத்தஞ்சு நாள் குட்டிண்ணா.
எழுபத்தஞ்சு நாள் ஆன குட்டி.
நல்லா மேய்ச்சல் தரோம்.
எல்லாமே இன்னைக்கு மேய்ச்சல் தரத்தில் தான் இருக்கு.
எல்லாருக்கும் மேய்ச்சல் தரோம்ண்ணா.
பால் குட்டிகள் எதுவுமே இல்லை.
பால் குட்டி இல்லைண்ணா.
சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருது?
அண்ணா ஒரு நாலு எட்டு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு எட்நூறு.
எட்நூறுனா கொடுக்கலாம்.
சரிங்க. அப்படியே அடுத்து இதுலேயே மூட்டு குட்டி வாங்கினா என்ன ரேட்னா வரும்?
ஒரு நாலு ரூபாய்க்கு வாங்கலாம்ண்ணா.
நாலு ரூபாய்க்கு வாங்கலாம்.
நாலு ரூபாய்க்கு.
சரிங்க. செம்பரி மேச்சேரி.
செம்பில் இது மேய்ச்சேரிண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
இதான் அஞ்சு ரூபா தாண்ணா.
அஞ்சு ரூபா தான்.
ஆமாண்ணா.
கண்ணு நல்லா முளியங்கண்ணோட ஜம்முன்னு இருக்கு. அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கடாய்ங்களா?
கிடாய் தான்.
கடாய் இது இன்னைக்கு பிறவே இல்லை, அதிகமாக பிறவே இல்லை.
திருவே இல்லை, திருவே இல்லை.
சரி, இது ஃபைனல் என்ன ரேட்னா சொல்றீங்க? நாலு எட்நூறு. மேச்சேரி குட்டி,
இது மேய்ச்சேரி கிடாய்ண்ணா.
மேச்சேரி கடா. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா அஞ்சு இரநூறு சொன்னா.
அஞ்சு இரநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுக்கலாம். இது என்ன அடிக்கரிஞ்சிலே பொட்டு மிக்சிங்கில் வருதுங்க இருக்கு.
ஆமாம், பொட்டு மிக்சிங், எட்டயபுரம் பொட்டு மிக்சிங் தான்.
கிராஸ் கடா.
ஆமாங்க
இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா. இது அஞ்சு ரூபா சொன்னா.
அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாலு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு எட்நூறுனா ஃபைனல் கொடுக்கலாம். இது எத்தனை மாசம்னா இருக்கும்?
இது ஒரு எழுபத்தஞ்சு நாள் கொடுக்கும்ண்ணா.
எழுபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. நாலு நாலு எட்நூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம், நல்லா மேய்ச்சல் தரோம்.
நல்ல மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு. அடுத்து இது செம்பரியிலே பொட்டு தானுங்களா?
ஆமாம், எது செம்பிள்ளி போடுறோம்.
இது கிராஸ் குட்டி, இடவெட்டு குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா நாலு ஐநூறு சொன்னா.
நாலு ஐநூறு.
ஐநூறு ஃபைனல் நாலு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ஃபைனல் நாலு முந்நூறுனா கொடுக்கலாம். அது கம்மினா ஆகாது.
ஆகாது,
சரி ஓகே. ஆள் தலை கடிச்சிட்டு அசை போட்டு தான் இருக்குது. சரி ஓகேண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா.
அது போக பால் குட்டிகள் எதுவுமே சுத்தமாகவே இல்லைங்களா?
இந்த வாரம் கொண்டு வரலாம். இடையில கொண்டு வந்தே ஒரு அஞ்சு குட்டி வாங்கிட்டாங்க.
சரிங்க.
கொண்டு வந்து வாங்கிட்டாங்க. இங்கே சந்தை கொண்டு வரலாம்.
சந்தை கொண்டாடல, வர்ற வழியிலே வர்ற வழியிலே வாங்கிக்கலாம்.
வேணா கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கி கொடுக்கலாம்.
சரி ஓகே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, வர வழியிலே வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. அப்போ உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆனால் நாகராஜ், நான் திண்டுக்கல் மாவட்டம் கொண்டேரிப்பட்டி நாகராஜ்னா.
சரிண்ணா.
தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி பத்து நானூற்றி இருபத்தி ஏழு நாற்பது.
நாற்பது. இது போக வேற என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும்?
நம்மள்ட்ட கொடியாட்டு குட்டி வரும்ண்ணா, நாட்டுக்குட்டி வரும், அதெல்லாம் இல்லை.
ம்,
செம்பில் எட்டயபுரம் செம்பில் வரும், பால் குடி குட்டி வரும், மேய்ச்சல் தரத்தில் வரும்,
இதெல்லாமே உங்ககிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருங்க.
பத்து இரநூறு கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
பத்து இரநூறு கம்மியாக கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க அங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க.
ஆனால் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா புதிய முத்தூர்ண்ணா, வெள்ளிக்கிழமை வந்து எட்டயபுரம், சனிக்கிழமை சமயபுரம்,
சரிங்க.
திங்கக்கிழமை குளத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. அப்புறம் திங்கட்கிழமை இங்கேயே வந்துடுவீங்க மறுபடியும்.
ஆமாம், கொண்டு வந்துடுவோம்.
சரி ஓகேண்ணா. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போகிறேன்னு டீட்டெயில் சொல்லியிருக்காங்க, அங்கேயும் நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.